அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் பயிற்சி ஒன்றில் நான்கில் எட்டில் முதற் கணக்கை பார்க்க போகிறோம். ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பதின் வர்க்கமூலம் காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தசம எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பதினுடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? நீள் வகுத்தல் முறையில் இந்த கணக்குக்குரிய விடையை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டாக நம்ம கோடு போட்டுக்கிறோம். இப்போ ரெண்டுன்னு இருக்கு. ரெண்டுக்குள்ளார இருக்கிற வர்க்கம் வாய்ப்பாடு ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டில் ஒன்று போனால் ஒன்று. இங்கே தசம புள்ளியை வச்சுக்கிறோம். இந்த எண்பத்தி ஒன்பதை கீழே இறக்கிக்கிறோம். ஓர் ரெண்டு ரெண்டு. இப்போ ரெண்டோட எந்த நம்பரை போட்டு பெருக்கினால் அதே நம்பரால் நூற்றி எண்பத்தொன்பது வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்றாம் இலக்கம் ஒன்பதாக இருக்கிறதுனால என்னென்ன நம்பர்லாம் போட்டால் அந்த ஒன்பது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழினுடைய வர்க்கம் நாற்பத்தி ஒன்பது. அப்போ ஏழை நம்ம போட்டு ஏழால் பெருக்கிறேன். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, மீதி நாலு, ரெண்டு ஏழு பதினாலு, நாலும் பதினெட்டு. அப்போ இதுக்கு பொருத்தமான கரெக்டான நம்பர் என்னது? ஏழு. அப்போ இங்கேயும் ஏழு போட்டுடுறோம். பெருக்கினால் வரக்கூடிய விடை நூற்றி எண்பத்தி ஒன்பது. அப்போ ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பதுனுடைய வர்க்கமூலம் ஒன்று புள்ளி ஏழு. தேர்ஃபோர் ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பதின் வர்க்கமூலம் ஒன்று புள்ளி ஏழு. நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.